வாழ்வோம். அந்த உண்மையை உணராததுனால்தான் உங்களுக்கு நோய் வருது, பிரச்சனை வருது. அதாவது இன்சஃபிஷியன்சி உங்களுக்கு வருதுன்னு சொன்னா you are the main reason. நீங்கள் நிறைவு பகுதியை எட்டி பார்க்கவில்லை, நீங்கள் பெருமை பகுதியிலேயே இருக்கிறீர்கள். நீங்க என்ன பண்ணணும்? டிரான்ஸ்பர் ஆகணும். You must shift your position from எங்க இருந்து?
பெருமை டு பெருமை டு நிறைவு. பெருமையிலேருந்து நிறைவுக்கு.
பெருமைக்கும் நிறைவுக்கும் குடித்தனத்தை மாத்திருங்க இப்பவுமே.
நிறைவு.
இல்ல மாத்திரலாமா? என்னத்தை வச்சிருக்கேன், சட்டி பெட்டியா வச்சிட்டு இருக்கோம் இல்லையா? It's very easy. என்ன ஜோ, எதுக்குமே கண்டுக்கூட பிள்ளை படிக்கலையா? படிப்பான். காலையில முழிச்சோன்னா ஹாய், இது வெள்ளைக்காரன் குத்து, வாழ்வோம் அழிவோம்னு சொல்லணும். அதான் நம்ம குத்து. காலையில முழிச்சோன்னா வாமா, அது மறந்துட்டா கூட கண்ணு ஆசீர்வாதம் வாங்கிருமா, ஏன்னா அது உனக்கு பலன். இப்படி அன்பா சொல்லியிருக்கமா. என்ன ஜோ, யோசிக்க வேண்டிய விஷயமா. ஞானத்தை தொலைத்த இடங்கள், தவறவிட்ட இடங்கள், பாதை மாறிய இடங்கள். அப்ப ஏன் எனக்கு இது நடக்கல, எனக்கு கஷ்டமா இருக்குது, ஆஹ் எனக்கு நிம்மதி இல்லையே, நான் மத்தவங்களை விட இப்படித்தானே இருந்திருக்கேன், அன்னைக்கு மாதிரி தான் இன்னைக்கு இருக்கிறேன், எனக்கு ஏன் ஒரு ப்ரொமோஷன் வரல, ஒரு டெவலப்மெண்ட் வரலன்னா நீங்க இழந்து கொண்டிருந்தீர்கள், ஒவ்வொன்றையும் தொலைத்து கொண்டிருந்தீர்கள். இப்ப பாருங்க, ஒரு நாள் நீங்க சந்தோஷமா இருக்கக்கூடிய ஒரு ஒன் டே எடுத்துக்கிட்டீங்கன்னா, காலையில நீங்க முழிக்கிறீங்க, பிள்ளை தூங்கிட்டு இருக்குது, பிள்ளை தூங்கிட்டு இருக்கு. நம்ம என்ன பண்ணுவோம், என்னடி இவ்வளவு நேரம் தூக்கம், நானே எந்திரிச்சாச்சு, ஸ்கூல்லாம் போக வேண்டாமா? அதை சிலவங்க சொல்லுவாங்க, இன்னும் கொஞ்சம் நெருங்கிட்டுதுன்னா நாய கழுதை தூங்குற மாதிரி தூங்கும். சொல்லலாமா? நம்ம பிள்ளை இல்ல, உரிமை. நம்ம அப்படிதான் பழகிட்டோம். பழக்கத்தை மாத்தணும். பழக்கத்தை அப்பதான் பண்பு வரும். பண்பாடு எப்ப கிடைக்கும்? அப்ப காலையில முழிச்சோன்னா பாக்குறீங்க, வீட்டுக்காரு கொரட்டை விட்டு தூங்கிட்டு இருக்காரு, பக்கத்துல பையனோ பொண்ணோ தூங்கிட்டு இருக்குது. நம்ம என்ன பண்ணுவோம், எந்திரிச்சு முத மூஞ்சி கிஞ்ச கழுவிட்டு நம்ம மூணு சித்தர்களுக்கும் பார்த்துட்டு ஒரு சுத்தி சுத்தி அந்த அருளமத்தை ஓதிட்டு இல்லையா, அப்புறம் போய் டீ போட்டு கொண்டு. இந்த சினிமா கதெல்லாம் எங்களுக்கு வேண்டாம், அதெல்லாம் ஒர்க் அவுட் ஆகாது. கண்ணை முழிச்சு முழிச்சு பாப்பா, வீட்டுக்காரர் எந்திரிச்சாருன்னு புரட்டை கேட்க, அப்ப நம்ம இன்னும் தூங்குவோம்.
சரி, அந்த கதையெல்லாம் விட்டுருவோம். போன நிறைய அது இழுத்துட்டு போயிடும் இல்லையா? இப்ப டீயை கொண்டு வச்சுட்டு இப்ப வாங்கிமா அந்த கொண்டு வரும்போதே டீ வாசத்திலேயே வீட்டுக்காரர் நினைச்சிருவாரு. அந்த காஃபி ஃபில்டர் காஃபி கொண்டு வச்சீங்கன்னு வைங்களேன், கம கம கமான்னு வாசமா இருக்கும். பிள்ளைங்க நினைச்சிருவோம், அம்மா காஃபி போட்டு வந்துட்டியா அம்மாங்கும். ஆர்டினரியா நீங்க இருந்தீங்கன்னா கடுப்பு வரும். ஆமாடி இன்னைக்கு நான் போட்டு தரேன், நாளைக்கு போற இடத்துல இருக்குது உன் மாமியார் வப்பா பாரு உனக்கு சூடும்பா. சாபம் நம்ம உள்ளே பாசத்துல என்ன பண்றோம்? பாவத்தை கொட்டுகிறோம். அப்ப ஞானத்தை விட்டு நம்ம வழிதவறி விட்டோமா இல்லையா? கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. அப்ப அந்த காஃபியை வச்சுட்டு எழுந்துருமா, அம்மா காஃபி போட்டு ஆறிட போகுது. இப்ப அது எந்திரிச்சு எழுந்த உடனே மூஞ்ச கட்டிட்டு ஓடிவா, அம்மாட்ட ஆசீர்வாதம் வாங்கு. ஏன் சொல்லக்கூடாது? இது உங்க உரிமை. நீங்க அந்த பிள்ளைக்கு கொடுக்கக்கூடிய புனிதம், புண்ணியத்தை கொடுக்குறீங்க, பிள்ளைய மாத்தி வளர்க்குறீங்க. அப்ப உடனே நான் சொல்லணும், அம்மாட்ட ஆசீர்வாதம் வாங்குமா. குழந்தையாக இருக்கும்போது பால் குடி பால் குடின்னு சொல்லி கொடுத்தீங்களா இல்லையா? பாசத்துல தானே கொடுத்தீங்க. அந்த குழந்தை நல்லா வரணும்னு ஆசையில தானே கொடுத்தீங்க. இப்ப அந்த குணத்தை மாத்துறது கொடுங்களேன், ஏன் வரமாட்டேங்குது? ரெண்டு பேருக்குமே ஏதோ இருக்கு, நம்ம பெரியாள் நம்ம பெரியாள். நான் சொல்ல சரிதானா? அப்ப அந்த குழந்தை என்ன பண்ணும்? உடனே காலில் விழுந்து ஒரு ஆசீர்வாதம் காஃபியை குடிமா, குடிச்சிட்டு உன் வேலையெல்லாம் பாரு, அவ்வளவுதான். அதுக்கு மேல் நீ ஹோம்ஒர்க் பண்ணி அது பண்ணி அதெல்லாம் டீச்சர் வேலை. நீங்க ஏன் இங்க பண்றீங்க? அந்த அந்த நாள் பூரா இனிமையா கொண்டு போகலாம், திட்டாம சவிக்காம. உங்க எப்படி நீங்க தான் செய்தாகணும். என்னதான் முணங்கினாலும் கிச்சன் ரூம்ல நாம தான் கால் வலிக்க வயிறு அடி வயிறு சுட அவஸ்தைப்படக்கூடியது நாம தான் இல்லையா? அப்ப அதுக்கு ஏன் கிடந்து கத்துறோம்? அன்பா போங்க. ஒரு வாக்கு கூட இருக்கும். சொல்லுங்க, இதுக்கு பொருத்தமான இறைவாக்கு. இறைவாக்கு எங்கேயும் வந்துகிட்டே இருக்கணும். எல்லாருமே இறைவாக்கு வாங்கினவங்க தான், மூஞ்ச காட்டிட்டு இருக்கவங்க எல்லாம்.
வா.
அகங்காரத்தை
ஆ
அன்பு உன்னை அகங்காரத்தை வளர்க்காதே, அது உன்னை பாழாக்கும்.
நான் இப்ப சொன்னது கிச்சன் ரூம் சொன்னேன். அழுது கொண்டு சமைப்பவர்கள்
உண்ணும் உண்ணும் போதும் உணவை சமைக்கும் போதும் மன சந்தோஷத்தோடு செய்வது கர்மத்தை கொடுக்காது.
உண்மைதானா? அப்ப நம்ம இறைவாக்குப்படியும் நடக்கல, ஞானத்துக்குள்ளேயும் போகல, நாம நிறைவை நோக்கியும் போகல. நம்ம கையில தான் இருக்குது. அதை தான் திருவள்ளுவர் சொன்னார், பெருமைக்கு மேனை சிறுமைக்கு தத்த கர்மமே கட்டளை.